ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நீங்கள் பிக்சர் பார்த்துட்ருக்கீங்கல்ல, லாஸ்ட் டைம் வந்து ஒரு சிஸ்டர் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிற பொண்ணு VarahiAmman ஐ வந்து வரைஞ்சி அனுப்பியிருந்தாங்கல்ல, அதே பொண்ணு தான் முருகரையும் வரைஞ்சிருக்காங்க. இந்த பொண்ணு நான் முருகரை ட்ரை பண்ணியிருக்கேங்க்கா, இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் காட்ட சொல்லி எப்படி இருக்காங்க இந்த முருகர், அவங்க ட்ராயிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணி சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி என்ன நாள், இன்றைக்கி என்ன ஸ்பெஷலுங்கிறதும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. வழக்கமாக வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கண்டிப்பாக murugan வழிபாடு எல்லோரும் பண்ணுவாங்க. அப்படி murugan வழிபாடு ஏன் செவ்வாய்க்கிழமை பண்ணுறாங்கன்னா, மெயினான ரீசன் முருகனை கும்பிட்டா சொந்த வீடு யோகம் வந்து உண்டாகும். சொந்த வீடுக்கு ட்ரை பண்ணுறவங்க அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் வந்து கடன் தொல்லை சரியாகிறதுக்கு பண்ணுவாங்க. சில பேர் இந்த தீராத நோய்களுக்கெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு செவ்வாய்க்கிழமை கை கொடுக்கும் அப்படிங்கிறனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு murugan வழிபாடு பண்ணுறது, murugan சந்நிதிக்கு போகிறது, இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. சேம் அதே மாதிரி முருகனுக்கு எப்படி செவ்வாய்க்கிழமையோ அதே போல் பெருமாளுக்கு வந்து ஏகாதசின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை தேய்பிறை ரெண்டு ஏகாதசி வருது நமக்கு, சரிங்களா? இந்த ஏகாதசி அன்னைக்கு வழிபாடு பண்ணுறவங்களுக்கு நிறைய கைமேல் பலன் கிடைக்கும். சேம் இந்த சொந்த வீடு யோகம் உண்டாகிறதுக்கு, நிறைய பெண்களுக்கு கல்யாணம் ஆகாமல் குழந்தை இல்லாமல் ஒரு லட்சியத்தை அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடையாக இருந்துட்டு அதை பண்ண விடாமல் பண்ணும். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு டக்கு டக்குன்னு முடியறதுக்கு ஏகாதசி வழிபாடு சூப்பராக கை கொடுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஏகாதசியில் என்ன ஸ்பெஷல்னா, இதை வந்துட்டு காமதா ஏகாதசின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது ஏகாதசிலே வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது இந்த காமதா ஏகாதசி. இது வந்துட்டு பங்குனி மாதம் வளர்பிறையில் இந்த காமதா ஏகாதசி அப்படிங்கிறது வரும். இந்த ஏகாதசி என்ன ஸ்பெஷல்னா, இந்த ஒரு ஏகாதசி நம்ம மிஸ் பண்ணாமல் பண்ணினோம்னா 16 ஏகாதசிகள் பண்ணின பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன் அந்த 16 ஏகாதசினா, பெருமாள் வழிபாட்டில் 16 ஏகாதசி வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து நீங்கள் பண்ணும்போது, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி 16 ஏகாதசி வழிபாடு நீங்கள் பண்ணும்போது, அந்த 16 ஏகாதசி முடியறக்குள்ளேயே நீங்கள் எந்த விஷயம் நினச்சிருந்தாலும் அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் ஏகாதசி வழிபாடு தொடர்ந்து செஞ்சிட்ருப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த காமதா ஏகாதசி இருக்கனால இன்றைக்கி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருங்க, ஒரு 30 நிமிஷம் வந்து வருது. இந்த 30 நிமிஷத்தை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாமல் தீபம் வந்து வைக்கணும். அந்த தீபத்தை வைக்கிற நேரத்தில் வந்துட்டு நம்ம பெருமாளோட எந்த நாமத்தை வேணாலும் சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணலாம், சரிங்களா? ஆனால் அந்த தீபத்தில் வந்துட்டு ஒரு ட்ரிக் இருக்குது. வழக்கமாக நம்ம வைக்கிற தீபம் மாதிரி இல்லாமல் இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இது என்னென்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், திரி வந்து குறுக்க போட்ட மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இது குறுக்க போட்ட மாதிரி இல்லை, நார்மலாக நம்ம திரியை எப்பவும் போல் விளக்கில் போடுறோம். ஆனால் ஒளி ஏற்றுறது ரெண்டு பக்கமும் ஏற்றணும். திரியோட ரெண்டு கார்னர்லேயுமே வந்து நம்ம ஒளி வைக்கணும். அப்போது ஆப்போசிட் டு ஆப்போசிட் அந்த ஒளி இருக்க மாதிரி இருக்கும். இப்படி வைக்கிறது எதுக்காகனா பல விஷயங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கும் அப்படிங்கிறனால. சில பேர் வந்து வெறும் ரவுண்ட் அகல் வச்சுட்டு திரியை குறுக்க போட்டு ரெண்டு பக்கமும் அந்த ஒளி ஏற்றுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சென்டரில் அந்த திரி போட்டு போடுற மாதிரி இருக்கும். இப்படி தீபம் வச்சு நம்ம கேட்கும் போது நிறைய அந்த தடையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த தடையெல்லாம் உடச்செறியுன்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் அந்த விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஏதாவது ரொம்ப போராடி போராடி விட்டவங்க இந்த திரியை போட்டு இப்படி, அதாவது இந்த திரி ஃபார்மேட்டில் 2 தீபங்கள் இருக்க மாதிரி, 2 ஒளிகள் இருக்க மாதிரி, ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் 2 ஒளி இருக்கிற மாதிரி ஒரே திரியில் இப்படி பண்ணும்போது அது எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியாக நடந்துருமாமாங்க. அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. I think நான் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தீபத்தை வந்துட்டு ஒரு ஒரு ஏகாதசிலையும் நம்ம செஞ்சுட்டு வரணுமாமாங்க. ஸோ இப்படி செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் சொந்த வீட்டுக்கு பண்ணுறீங்களா, அதற்கான ஒரு பலனும் கிடைக்கும். கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களை வச்சுருக்கீங்க, பசங்களை வச்சுருக்கீங்க, நடக்கவே மாட்டேங்குது, நிறையா காரணம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அடிபட்டு போயிருமா. என்ன தடையாக இருந்தாலும் உடச்செறிஞ்சிருமா இந்த ஒரு தீபம். அத்தனை ஒரு மகிமை வாய்ந்ததுங்க. இதை வந்து ஒரு 30 நிமிஷம் மட்டும் வைக்கணும். ஸோ இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்க ஈவினிங் நீங்கள் விளக்கு வைப்பீங்க இல்லையா, சுவாமிக்கு 6 மணிக்கு நீங்கள் விளக்கு வைக்கும் போது கூட ஒரே ஒரு விளக்கு தனியாக எடுத்து பெருமாளை நினச்சி இந்த மாதிரி திரி போட்டு அந்த திரியோட கார்னர் 2 பக்கமும் அந்த ஒளி இருக்க மாதிரி உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கலாம், அதே மாதிரி நீங்கள் போடுங்க. இப்படி போடும்போது நிறைய விசேஷம் உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதை வந்துட்டு நீங்கள் பெருமாள் சந்நிதி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலில் போய் கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர், இந்த ஹாஃப் அன் ஹவர் டைமிங் எந்த டைமிங்கில் எக்ஸாக்டாக போட்டால் நல்லதுங்கிற டைமிங்கை நான் சொல்கிறேன். அதாவது இன்றைக்கி ஈவினிங் 6:45லேருந்து 7:45 வரை 1 மணி நேரம் இருக்குது. அதில் ஒரு அரை மணி நேரம் இந்த தீபத்தை நீங்கள் வச்சா போதும். சப்போஸ் அந்த டைம்லலாம் நான் ஒர்க் பண்ணிகிட்ருப்பேன், என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க இன்றைய நாள் முடியறக்குள்ளே இன்றைக்கி ராத்திரி 12 மணி வரை டைம் இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர்லையாச்சும் இந்த தீபம் வச்சுருங்க. கண்டிப்பாக அரை மணி நேரம் இந்த தீபம் அணையாமல் இருக்கணும். இந்த அரை மணி நேரமும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஜஸ்ட் தீபம் வச்சுட்டு மனசார சொன்னாலே போதும். இல்லை உங்களுக்கு டைம் இருக்குன்னா இந்த தீபம் வச்சுட்டு மனசார பெருமாளோட எந்த நாமத்தை வேணாலும் சொல்லலாம். நாராயணான்னு சொன்னால் எல்லா கர்மாவும் நமக்கு அழியுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ எந்த நாமத்தை வேணாலும் பெருமாளோடதை நீங்கள் சொல்லும்போது அப்படியே அது நடக்குங்க. ஏன்னா இது காமதா ஏகாதசி, வளர்பிறையில் வரது. பங்குனி மாதம் மட்டுமே இந்த காமதா ஏகாதசி வரும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கோவிலில் போய் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாங்க. நீங்கள் கோவிலில் இருந்து பண்ண முடியும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் அங்கேயே உட்காந்து எல்லாம் பண்ண முடியும்னா தாராளமாக செஞ்சுட்டு வரலாம். அப்படி நீங்கள் கோவிலில் உட்காந்து தீபம் வச்சு பண்ணுறீங்கன்னா அந்த தீபத்தை அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரினா அது பிரச்சனை கிடையாது, தாராளமாக நீங்கள் வீட்டிலேயே வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க இது ப்ரொசீஜர். ரொம்ப பவர்ஃபுல்லானது ஒரு விஷயம் இது. ஸோ இந்த வழிபாடு சிலருக்கு வந்து இப்போ டவுட் என்ன வரும்னா, இப்போ காமதா ஏகாதசியில் மட்டும்தான் இந்த திரியை இப்படி போட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஒளியேற்றணுமா, இந்த வழிபாடை தொடர்ந்து ஒரு ஒரு ஏகாதசிக்கும் சேம் இதே மாதிரி நம்ம பண்ணிட்டு வரலாமா அப்படின்னு டவுட் வரும். கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு ஒரு ஏகாதசிக்கும் வளர்பிறை தேய்பிறை 2 ஏகாதசி ஒரு மாதத்தில் வருது இல்லைங்களா, ரெண்டுமே சம அளவு பலன் கொடுக்கும். நீங்கள் அந்த 2 ஏகாதசிலையுமே தொடர்ந்து அந்த ஏகாதசி எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் இந்த தீபத்தை தொடர்ந்து வச்சுட்டு வரும்போது, நான் சொன்ன மாதிரி 16 ஏகாதசிங்கிறது ஒரு கணக்குங்க. அந்த 16 ஏகாதசி முடியறக்குள்ள நீங்கள் எந்த விஷயம் நினச்சி கேட்டாலும் நடந்துரும்.
16 ஏகாதசிங்கிறது கூட ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதோட பலன் என்னென்னா சீக்கிரம் காமிச்சு கொடுத்துரும். அதிகபட்சம் 16 ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த தீபம் இந்த போடுறதுங்கிறது நீங்கள் நார்மலாக அந்த ஏகாதசிலையும் போட்டுட்டு வரலாம். இன்றைக்கே வந்து போடுங்கன்னு சொன்னோன்னா இது காமதா ஏகாதசி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டுமே வரும். அந்த 16 ஏகாதசிகள் செய்த பலன் வந்துட்டு இந்த ஒரே ஏகாதசியில் கிடைக்கும். அதனால தான் இன்னைக்கு மறக்காமல் செய்யுங்க அப்படிங்கிற. இன்றைக்கி நம்ம செஞ்சதே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா இந்த ரொம்ப சக்தி வாய்ந்த காமதா ஏகாதசின்னு நிறைய விஷயங்கள் சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க, பெரியவங்க குறிப்புகள் எல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் பெருமாள் பக்தர்கள் எங்கே இருந்தாலும் சரி, பெருமாளை கும்பிடாதவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இன்றைக்கி மனசார பெருமாளை நினச்சி இந்த தீபம் ஒரு Half an hour போடுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு இது ஒரு பவரை வந்து காமிக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இந்த வழிபாடு செய்யறதோட பலனே என்னென்னா மோட்சம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. காமதா ஏகாதசி வழிபாடு யார் செஞ்சாலும் அவங்களுக்கு நிச்சயம் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்க போய் தான் இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளாக பார்க்கப்படுது. கண்டிப்பாக இந்த விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் துளசி செடி வச்சுருக்கீங்கன்னா அவசியம் அந்த துளசி செடிக்கு இன்னைக்கு ஒரு விளக்கு வச்சுருங்க. துளசி செடி முன்னாடியும் இதே போல் நீங்கள் தீபம் வைக்கலாம். துளசி செடி பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய ஒரு அம்சமாக பார்க்கப்படுது. மகாலட்சுமி பெருமாளுடைய ஒரு அம்சம் தான் துளசி செடின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. துளசி செடி முன்னாடி, ஏன்னா துளசி வந்துட்டு பெருமாளுக்கு உகந்த ஒரு பொருள். அதுலேயும் அவர் இருப்பார். பெருமாள் பார்த்தீங்கன்னா அவர் இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் அவர் இருப்பாராம், துளசி செடியில் இருப்பாராம். அந்த மாதிரி துளசி செடி முன்னாடி கூட இந்த தீபத்தை நீங்கள் வைக்கலாம். அவருக்கு பிரசாதமாக துளசி தண்ணீர் நீங்கள் வைக்கலாம். துளசி மாலைகள் நீங்கள் போடலாம். உங்கள் நாளான என்ன பொருள் இருக்கோ அதை அவருக்கு பிரசாதமாக வச்சுட்டு கூட இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். மிகவும் சக்தி வாய்ந்த நாட்கள் எல்லாம் வரும்போது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துட்ருக்கேன். அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. மிகவும் சக்தி வாய்ந்த முறை இது. I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.